அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம் சிம்மம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையாக போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ளே போகலாங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி என்னை காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நம்மளோட சிம்மம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தன்னோட வாழ்க்கையில் எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அதை பற்றி துள்ளிக்கூட இவங்க கவலைப்பட மாட்டாங்க ஆனால் நெருங்கிய உறவினுடைய வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்க ஓடிப்போய் உதவி செய்யக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க வாழ்க்கையில் என்ன கஷ்டம் வந்தாலும் சரி எத்தனை சோதனை வந்தாலும் சரி தன்னோட தன்மானத்தை மட்டும் இவங்க விட்டுத்தர மாட்டாங்க எனக்கு நேரம் சரியில்லை எனக்கு காலம் சரியில்லை இவங்க காலில் போயில் போய் விழலாமா இவங்க கையில் போய் விழலாமா இதுக்கெல்லாம் இவங்கக்கிட்ட துளி கூட இடம் கிடையாதுங்க வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் போராடி முன்னுக்கு வருவாங்க நம்மளோட சிம்மம் ராசிக்காரங்க தன் கையே தனக்குதவி அப்படின்னு இவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க எதையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் இவங்க கிட்ட அதிக லெவலில் இருக்குதுங்க இவ்வளவு அழகான அற்புதமான நற்குணங்களை கொண்ட சிம்மம் ராசிக்கார அன்பர்களே எல்லாரும் நலமாக இருக்கீங்களா ஏங்கம்மா நீங்கள் வர எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே எங்கள் வாழ்க்கையை பார்த்தா சந்தோஷமா நிம்மதியாக இருக்கிற மாதிரியாக தெரியுது நாங்களே ஒவ்வொரு நாளும் கண்ணீர் சிந்தி வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் நீங்கள் எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்டுட்டீங்களே அப்படின்னு உங்கள் மனசில் நினைக்கிறது புரியுதுங்க சிம்மம் ராசிக்காரர்களே உங்கள் வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து துன்பமான சூழ்நிலையும் இனி வரக்கூடிய காலங்களில் காணல் நீராக மறைய போகுது உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் நிலச்சிருக்க போகுது திருமணம் ஆகாதவர்களுக்கு ஏற்ற சரியான வாழ்க்கை துணையோட இனி வரக்கூடிய காலங்களில் திருமணம் நடக்கப் போகுது குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுதுங்க பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கப் போகுதுங்க குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே இருந்த ஈகோ பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கப் போகுது கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கையை போறீங்க உங்கள் கையில் பணப்புழக்கம் அதிக லெவலில் இருக்க போகுது உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் நிலச்சிருக்க போகுது உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன உறவினர்கள் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை தேடி வரப்போகிறாங்க நம்மளோட சிம்மம் ராசிக்காரங்க தைரியமானவங்க யாருக்கும் அடிப்பணியாதவங்க அவர்களை வீழ்த்த அன்பு ஆயுதமாக பயன்படும் தற்போதைய சூழலில் எதிரிகள் சூழ்ச்சிகளால் சிம்மத்தை வீழ்த்த நினைக்கிறாங்க சிம்மம் ராசிக்கு லட்சுமி நாராயண யோகம் ஆதரவாக இருக்குது இந்த யோகத்தால் தொழில் வளர்ச்சி பணவரவு அதிகரிக்கும் இது பொருள் வசதிகளை அதிகப்படுத்தி செல்வத்தை பெருக்கச் செய்யும் புதன் சூரியன் சுக்கிரன் ஆகிய கிரகங்களின் சேர்க்கையால் சிம்மம் ராசிக்கு பல சுபகாரியங்கள் நடக்க இருக்கு சுக்கிரன் புதனுடன் இணைவதால் பெரிய செல்வம் கிடைக்கும் நீண்ட நாட்களாக தேங்கியிருந்த பணம் திரும்ப வந்து கிடைக்கும் சிம்மம் ராசிக்காரர்களுக்கு பதவி உயர்வுக்கான வாய்ப்புகள் அதிகம் வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும் குழந்தைகள் மூலம் நல்ல செய்திகள் வரும் குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக இருக்கும் கிரக சஞ்சாரத்தால் இருந்த நெருக்கடிகள் இந்த யோகத்தால் வரையும் நினைத்த காரியத்தை நினைத்த மாதிரி செய்து முடிப்பீர்கள் வருமானம் அதிகரிக்கும் ஆன்மீக யாத்திரைகள் சாத்தியமாகும் லாட்சி போன்ற எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் புதன் புத்திசாலித்தனம் ஞானம் மகிழ்ச்சி மற்றும் சுக்கரன் அழகு ஆடம்பர வாழ்க்கை ஆகிய இரண்டும் சேர்வதால் வாழ்க்கை சிறப்படையும் இது ஏழமையையும் பணக்காரனாக மாற்றும் யோகம் சிம்மம் ராசியினரின் வாழ்க்கையில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும் தொழில் செய்பவர்களுக்கு முதலீடு பெருகும் வாழ்க்கை துணையுடன் இருந்த மனக்கசப்பு மறையும் தொழில் செய்பவர்கள் மற்றும் வணிகம் செய்பவர்களுக்கு அற்புதமான பலன்கள் உண்டு கர்ம பலன்கள் அதிகமாக இருந்தாலும் இந்த ராஜயோகம் அதை தடுத்து நிறுத்தும் சமுதாயத்தில் மதிப்பு செல்வம் பெருகும் புதிய ஆதாரங்கள் மூலம் பணம் சம்பாதிக்க பல வழிகள் தெரியும் மூதாதையர்கள் சொத்துக்கள் மூலம் ஆதாயம் உண்டாகும் திடீர் பணம் கிடைக்கும் ஆரோக்கியம் சிறப்படையும் சொந்த பந்தங்களிடமிருந்த சண்டை சச்சரவு நீங்கும் வாழ்க்கையில் அனைத்து இன்பங்களையும் பெறுவீர்கள் வியாபாரத்தில் அதிக லாபம் கிடைக்கும் குடும்பத்தில் செல்வாக்கு பெருகும் புத்தாண்டு முதல் உங்கள் வாழ்க்கையில் பெரும் செல்வம் சேரப்போகிறது புதிய தொழில் தொடங்குவது நிச்சயம் வேலை மாற்றுவதற்கு சிறந்த நேரம் குடும்ப வாழ்க்கை சிறப்படையும் வெளிநாட்டுக்கு போக யோகம் உண்டு கடன் சுமை நீங்கும் தாய்வழி மற்றும் தந்தை வழி உறவுகளில் அனுகூலம் ஏற்படும் பழைய கடன்களை அடைக்க முடியும் குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும் அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள் சேர்க்கை உண்டாகும் அலுவலகத்தில் இருந்தமான நிலை மாறும் கணவர் வீட்டில் அன்பு ஆதரவு பெருகும் கணவரிடம் அன்பு அதிகரிக்கும் நினைத்தது வீட்டில் நடக்கும் தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபம் பெருகும் வீண் விரயம் தவிர்க்கப்படும் சக வியாபாரிகளால் இருந்த போட்டிகள் நீங்கும் அரசியல்வாதிகளுக்கு சங்கடங்கள் குறையும் கலைத்துறையில் திறமைக்கேற்ற புகழும் கௌரவமும் கிடைக்கும் மாணவர்கள் கூடுதல் மதிப்பெண்களை பெற அதிக கவனம் செலுத்தி படிப்பது மிகவும் நல்லதுங்க அரசியல்வாதிகளுக்கு சங்கடங்கள் குறையும் வலைத்துறையில் திறமைக்கேற்ற புகழும் கௌரவமும் கிடைக்கும் சிம்மம் ராசிக்காரர்கள் எந்த துறையில் இருந்தாலும் லட்சுமி நாராயண யோகம் பெரும் பலனை உருவாக்கத் தரப்போகுது புதன் மற்றும் சனிக்கிழமைகளில் பெருமாள் ஆலயத்துக்குச் சென்று வழிபாடு செய்யுங்க ஞாயிற்றுக்கிழமைகளில் சிவசூரியனுக்கு தீபமேற்றி வழிபாடு செய்யுங்க சிம்மம் ராசிக்கு சிவபெருமானும் பெருமாளும் அதிர்ஷ்ட தெய்வங்கள் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் அம்மன் ஆலயத்தில் மல்லிகை மலர் கொடுத்து வழிபாடு செய்யுங்கள் லட்சுமி நாராயண யோகம் கனவிலும் எதிர்பார்க்க முடியாத அதிர்ஷ்ட பலன்களை கொடுக்கும் சிம்மம் ராசி சிம்ம லக்னம் சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் இந்த பலன் நிச்சயமாக பொருந்துங்க நம்மளுடைய சிம்ம ராசிக்காரங்க ஒரு பொசிஷனுக்கு பிளான் பண்ணுறீங்க இந்த இடத்துக்கு நான் போகணும் எனக்கு அந்த தகுதி இருக்குன்னு அதற்கான வேலையை நான் பண்ணுறேன்னு கடுமையான உழைப்பை போடுறீங்க அதற்கான தகுதியையும் வளர்த்துக்கிறீங்க ஆனால் போக முடியுதா போக முடியாது உங்களை போக விடாமல் பண்ணியிருப்பாங்க பக்கத்தில் இருக்கிறவங்க கூட வேலை செய்கிறவங்க இல்லை உங்களுக்கு ஹையர் பொசிஷனில் இருக்கிறவங்களால் உங்களை பார்த்து இவனை விட்டால் மேலே வளர்ந்துட்டு போயிடுவானே இவங்களை விட்டால் அடுத்த நிலைமைக்கு போயிடுவாங்களேன்னு சொல்லி முடக்கக்கூடிய நபர்களை சிம்மராசிக்காரங்க கண்டிப்பாக வாழ்க்கையில் பார்த்துருப்பாங்க சிம்மராசிக்காரங்க தன் இலக்கை அடைய போராடுவது தான் பல இடங்களில் இவங்களுக்கான மோதல்கள் அந்த எதிர்ப்புகள் துரோகங்கள் ஏமாற்றங்கள் நேர விரயங்கள் இவங்களை ஏமாத்துறது கோபப்படுத்துறது இவங்களை சண்டை பண்ண வைக்கிறது பேச வைக்கிறது இப்படின்னு பல விஷயங்களை தாண்டித்தான் சிம்ம ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில் சந்தோஷம் இருக்கு சிம்ம ராசிக்காரங்க கல்யாணம் ஆகாதவங்களுடைய நிலைமையை போய் பார்த்தா தெரியும் ஓடி ஓடி உழைச்சிட்ருப்பாங்க எல்லாத்தையும் பார்த்து பார்த்து ஐயோ நம்ம ஒரு காலத்தில் நம்ம கெத்தா நின்றுட்டு இருந்தோம் இன்னும் இருந்தோம் இன்றைக்கி இவங்கள்லாம் நம்மளை பார்த்து ஏன் கல்யாணம் ஆகலையா ஏன் என்னாச்சு ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லி நம்மளை வந்து நோண்ட ஆரம்பிச்சிட்டாங்களே அப்படின்னு மன வேதனையில் இருக்கிறவங்க நிறைய பேர் சிம்மம் ராசிக்காரர்களுக்கு நான் அதனால தான் ஒவ்வொரு பதிவுலையும் சொல்கிறேன் உங்கள் வாழ்க்கையில் என்ன பிரச்சனை வந்தாலும் உங்களுக்கான வாழ்க்கை துணையை நீங்கள் ஏற்றுக்கோங்க அதை விஷயத்தை மட்டும் நீங்கள் தள்ளி போடவே வேண்டாங்க உங்கள் வாழ்க்கையில் இந்த தீபாவளிக்கு பிறகு நல்ல விஷயங்கள் எல்லாமே அடுக்கடுக்காக நடக்க போகுதுங்க அதிகாலை நேரத்தில் தினந்தோறும் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து கிழக்கு திசையை நோக்கி சுத்தமான இடத்துல உட்கார்ந்து இடத்தை சுத்தம் பண்ணி வீட்டில் உட்கார்ந்து கண்களை மூடி அடுத்த தீபாவளி தான் என்னுடைய வாழ்க்கையோட டார்கெட் சிம்மம் ராசிக்காரங்களுக்கு எந்தெந்த இலக்குகளை அடையணும்னு நினைக்கிறீங்களோ அதை ஒரு வாய்ட்ஷீட்டில் எழுதி உங்களுடைய வீட்டில் அடிக்கடி நீங்கள் பார்க்க வேண்டிய இடத்தில் ஒட்டிருங்க தினமும் அதை நீங்கள் பார்க்கணும் தினம்தோறும் அதிகாலை அதிகாலை சூரிய பகவானை வழிபாடு செய்யுங்க உங்கள் மனதையும் உடலையும் வலிமையாக மாற்றுங்க சூரிய பகவானுடைய வழிபாடு நல்லதை நோக்கி அடியெடுத்து வைக்க உதவும் அஷ்டம சனி தினமும் காலையில் காகத்துக்கு உணவு வையுங்க முடியாதவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாமல் போயிடும் உங்களுடைய எண்ணம் போல உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டும்தாங்க நடக்கும் கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க சிம்மம் ராசியில் பிறந்த ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இதுதான் தான் உங்கள் லைஃப் இப்படித்தான் நீங்கள் பயணிக்கணும்னு உங்களுக்குன்னு சில வழிமுறைகள் இருக்கும் அதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணாதான் அடுத்த கட்டம் போக முடியும் ஏன்னா உங்களை சுற்றி என்னென்ன விஷயங்கள் நடக்குதுன்னு உங்களுக்கே தெரியும் நம்ம நினச்ச மாதிரி இல்லை சிம்மம் ராசிக்காரங்க நினச்ச மாதிரி தன்னை சுற்றி உள்ளவர்கள் இருக்காங்களான்னு கேட்டால் இல்லை அதை தாண்டி வெற்றி அடையணுன்னா அதற்கான வழிமுறைகளை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி அடைய முடியும் கிரக பகவான் ஆட்சி பெறும் பொழுது தொழிலில் சிம்மம் ராசிக்காரங்க புதுசு புதுசாக சிந்தனைகளை கொண்டு வரதுக்கான ஒரு நேரம் வித்தியாசமாக யோசிப்பாங்க இந்த விஷயங்களை பண்ணணும்னு நினைப்பாங்க இப்படி வந்து மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைப்பாங்க தன்னுடைய தொழில் வேலை எல்லாத்துலேயும் புதிய ஒரு அணுகுமுறையை மேற்கொள்வதற்கான சிந்தனைகள் இந்த நேரத்தில் அதிகமாகும் புதுமையான சிந்தனைகள் உதிக்கக்கூடிய சிம்மம் ராசிக்காரங்க முன்னேற்றத்திற்கு தயாராகி கொண்டிருப்பார்கள் என்று அர்த்தங்க சனியில் வண்டி வாகனங்கள் செலவு வச்சிரும் நல்லா போயிட்டுருந்த வண்டி பழுதடைஞ்சிரும் செலவு பண்ணுவீங்க சில பேர் பழைய வண்டியை போட்டுட்டு புது வண்டி வாங்குவாங்க வண்டியில் போகிறப்போ சில சருக்கள்கள் தடுமாற்றங்கள் கீழே விழுற மாதிரி போகிறது இந்த ஆப்போசிட்டில் வரவங்க இடிக்க வர மாதிரி வரது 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 இது போன்ற விஷயங்கள் எல்லாமே இந்த நேரத்தில் சிம்மம் ராசிக்காரங்க பார்த்துட்ருப்பாங்க பேச்சில் கவனமாக இருந்துக்கோங்க வார்த்தைகளை விட்டாலும் உங்களுக்கு எதிராக சில வாக்குவாதங்கள் அதிகரிக்கும் சிம்மம் ராசிக்காரங்களை பொறுத்த அளவுக்கு லைஃப்பில் இவங்க கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதிகமாக இவங்க கோபப்படக்கூடாது அப்படியே அந்த உச்சகட்ட கோபத்தை அடைஞ்சுட்டாங்கன்னா இவங்களை கண்ட்ரோல் இவங்க கையில் இருக்கவே இருக்காதுங்க இவங்களை மீறி இவங்க வார்த்தைகளை பேசிடுவாங்க நல்லதுக்கு பேசுகிறோமா கெட்டதுக்கு பேசுகிறோமா அப்படிங்கிறது நம்மளோட சிம்மம் ராசிக்காரர்களுக்கு ஒரு துளி கூட தெரியாதுங்க அது என்றைக்குமே சிம்மம் ராசிக்காரங்களுக்கு அவங்க லைஃப்கான ஒரு நல்ல முன்னேற்றத்துக்கு எதிரியாக இருக்குங்க அதை கண்ட்ரோல் பண்ணணுங்க சிம்மம் ராசிக்காரர்களே ஐடி துறையில் இருக்கிறவங்க ஆட்டோமொபைல் துறையில் இருக்கிறவங்க சமையல் துறையில் இருக்கிறவங்க பெரும்பாலும் சிம்மம் ராசிக்காரங்க எந்த துறையில் இருந்தாலும் அங்கே கொஞ்சம் ஹையர் பொசிஷனில் இருக்கணும் தான் நினப்பாங்க இவங்க கீழே நாலு பேர் வேலை செய்கிற மாதிரி ஆளுமை திறன் கொண்ட ஒரு நபர்களாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது ராசிநாதன் நீச்சம் பெறுவதால் இந்த காலகட்டம் அது குறிப்பாக நீங்கள் இந்த வேலையில் தொழிலில் முன்னேற்றத்தை காணக்கூடிய ஒரு நேரமும் இதுதான் அஷ்டம சனியாகவே இருந்தாலும் நீங்கள் இந்த நேரத்திலையும் நல்லதை பெறுவதற்கான அமைப்பு உங்களுக்கு இருக்குது வேலையில் கவனத்தை வாங்க வேறு எதுலேயுமே கவனத்தை வச்சுக்காதீங்க சிம்மம் ராசிக்காரங்க வாய்ப்புகளை உருவாக்க ஆரம்பிக்காங்களோ இவங்க நினைத்த இடத்த இருநூறு சதவீதத்துக்கு ஆயிரம் சதவீதம் அடைஞ்சிருவாங்க வாய்ப்புகளை உருவாக்க தெரியாதவங்களாக நீங்கள் இருந்தால் நீங்கள் பிழைக்க கற்றுக்கொண்டவர்கள் முன்னேற்றத்திற்கான தகுதி கொண்டவர்கள் நீங்கள் நல்ல வாழ்க்கைக்கான எதிர்காலத்தை அமைக்கக்கூடிய சக்தியை கொண்டவங்க சிம்மம் ராசிக்காரர்களுக்கான சோதனைகள் என்னென்ன எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரியாக நடக்கணும் நேரத்துக்கு நடக்கணும் எந்த தவறுகளும் நடக்கக்கூடாது அதே போல் முழு மூச்சோட நடக்கணும் யாரும் அங்கே எந்தெந்த ஒரு ப்ராப்ளத்தையும் பண்ணக்கூடாது எல்லாமே பர்ஃபெக்டாக நடக்கணும் கரெக்டாக முடியணும்னு நினைக்கக்கூடிய நபராக நம்மளோட சிம்மம் ராசிக்காரங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க இந்த உலகத்தில் யாருங்க கோடீஸ்வரன் கோடி கோடியாக பணம் வச்சுருக்கிறவங்களா பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுகிறவங்களா இதில் யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாமல் மனக்கவலை இல்லாமல் நிம்மதியாக தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன் அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க உங்கள் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்களில் கவலை கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்களில் காணாமல் போக போகுதுங்க நீங்கள் சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கையை இனி வரக்கூடிய காலங்களில் வாழ போகிறீங்க உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் நிலச்சிருக்க போகுதுங்க குலதெய்வம் எங்கேயோ இருக்குது என்னமோ இருக்குது அப்படிலாம் நீங்கள் நினைக்க வேண்டாங்க நீங்கள் எங்கே இருந்தாலும் ஒரு தீபம் ஏற்றி வச்சு அந்த தீப ஒளியில் வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினச்சி வழிபாடு செய்யுங்க குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டில் தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாளில் குலதெய்வத்தை நினச்சி வழிபாடு செய்யுங்க குலதெய்வ வழிபாடு காக்குங்க குளம் தலைக்கும் முதல்ல குலதெய்வம் அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம் அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றம் இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க தனமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணுங்க அவங்களுடைய அனுக்கிரகம் இருந்தால் போதும் மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமாக இல்லைனா கூட பரவாயில்ல அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்கள் வாழ்க்கையவே பிரகாசமாக மாற்றுருங்க அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீர் எல்லாம் கரைஞ்சி போயிருங்க மனிதனாக பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்குதாங்க செய்யும் அந்த ஆசைகளை அடைய நம்ம நினச்சா மட்டும் பத்தாதுங்க முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழியை ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசித்து அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சிக்கிட்டே இருக்கணுங்க உழைச்சா நிச்சயமாக நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க உங்கள் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய அனைத்து ஆசனைத்து ஆசைகளும் நிறைவேறப் போகுதுங்க அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்திங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க பணம் வேணும் பதவி வேணும் புகழ் வேணும் கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தனமும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான் அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான் ஒவ்வொரு நாளையும் ரசித்து வாழ்கிறது கிடையாது எந்த ஒரு மனிதனும் போராட்டத்தில் தாங்க இந்த உலகத்தில் ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்காங்க தனது தோரணையால் அனைத்து காரியங்களையும் சாதித்து காட்டும் திறன் கொண்ட சிம்மம் ராசிக்காரர்களே நீங்கள் பொறுமையை கடைபிடித்தால் அனைத்து காரியங்களிலும் வெற்றி தாங்க இந்த மாதம் தடைப்பட்டிருந்த பணவரத்து வந்து சேரும் உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும் அதிக கோபத்தால் வீண் பகை உண்டாகலாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கங்க அடுத்து விவகாரத்தில் தலையிடாமல் ஒதுங்கி செல்வது நல்லது ஆடம்பர செலவுகளை குறைச்சிக்கிறது நல்லது வாகனம் மூலம் செலவு உண்டாகலாம் பயண சுகம் உங்களுக்கு கிடைக்கும் தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்க கூடுதல் செலவை சந்திக்க நேரிடும் புதிய ஆர்டர்கள் கிடைப்பது வேகமாகும் தேவையான பண உதவி கிடைக்கும் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கூடுதல் பணி காரணமா உடல் சோர்வு உண்டாகலாம் சக ஊழியர்களுடன் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லதுங்க குடும்பத்தில் இருப்பவர்கள் சொல்வத சாதகமா நினச்சிக்கிறது நல்லது கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நல்லது பிள்ளைகள் நலனை அக்கறை காட்ட போறீங்க அவர்கள் எதிர்காலம் பற்றிய சிந்தனை எழப்போகுது பெண்களுக்கு கோபத்தை குறைத்து நிதானமாக பேசுவது பிரச்சனைகள் ஏற்படாமல் தடுக்கும் உடல் ஆரோக்கியத்தை கவனம் தேவைங்க செலவுகள் கூடும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கங்க கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு உங்களுடைய கலை திறமையை வெளி உலகத்துக்கு வெளிப்படுத்தக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க மன அமைதி உங்களுக்கு கிடைக்கும் பிள்ளைகள் நலனில் அக்கறை காட்ட போகிறீங்க அவர்கள் எதிர்காலம் பற்றிய சிந்தனை எழப்போகுது பெண்களுக்கு கோபத்தை குறைத்து நிதானமாக பேசுவது பிரச்சனையை ஏற்படாமல் தடுக்கும் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருந்துக்கோங்க உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறும் அரசியல் துறையினர்களுக்கு புத்தித்தளிவு ஏற்படும் மனசில் தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும் மனக்குழப்பம் நீங்கும் உங்க வாழ்க்கையில் இதுநாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க நீங்கள் என்னதான் உங்கள் வாழ்க்கையை தியாகம் செஞ்சாலும் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகளோ நண்பர்களோ நீங்க கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையில் வந்து உதவுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நிச்சயமாக கிடையாதுங்க இந்த களி உலகத்துல எல்லாருமே நம்மள தேவைக்காக தாங்க பயன்படுத்துறாங்க தேவைக்காக தான் நம்மளை பயன்படுத்துகிறாங்களா அப்படிங்கிறத நீங்கள் தெரியாத வரைக்கும் வாழ்க்கையில் முன்னேறாமல் அதே இடத்துல தாங்க இருக்க முடியும் ஆமாங்க கூட பிறந்த உடன்பிறப்புகளாக இருக்கட்டும் நம்முடைய உறவினர்களாக இருக்கட்டும் நண்பர்களாக இருக்கட்டும் யாராக வேணாலும் இருக்கட்டும் எல்லாருமே நல்லவங்க அப்படின்னு சொல்ல முடியாது நூற்றில் பத்து சதவீதம் பேர் தாங்க இந்த உலகத்தில் நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினப்பாங்க மீத இருக்கக்கூடியவங்க எல்லாருமே நம்மளை பற்றி துளிக்கூட கேர் பண்ணிக்கவே மாட்டாங்க நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நன்றி வணக்கம்